ஐயோ, தப்பா பேசுற மாதிரி இருக்கு.
சீனாவில் படிச்சதுக்கு உங்க மூஞ்சிக்கு சம்பந்தமே இல்லை தம்பி. இப்போ உங்களுக்கு என்ன வேணும்?
அப்படி கேளு. அதாவது இப்ப எனக்கு இருநூத்தி ஐம்பது மூட்டை அரிசி வேணும்.
இருநூத்தம்பதா?
ஆமா,
ஏன் தம்பி இது முதல்லயே சொல்லிருக்கலாமே. வந்த உடனே என்னென்னமா பேசிட்டீங்க.
அப்படி இப்படின்னு பேசினா தானே அந்த இடத்துக்கு வர முடியும். சரி, இப்ப என்ன செய்யற? எங்க இருந்து ஆரம்பிக்கிறது தெரியலையே. புழுங்கல்ல ஒரு பத்து நீ எழுதிக்க.
இருக்கு தம்பி, எழுதிக்கிறேன். புழுங்கல்ல பத்து, பொன்னியில ஒரு இருபது,
பொன்னில ஒரு இருபது, இட்லி அரிசியில ஒரு எண்பது,
இட்லி அரிசியில ஒரு எண்பது,
சட்னி அரிசியில ஒரு தொண்ணூறு, ரம்பாவில சி ரம்பா சாப்பிடுற சம்பாவில ஒரு தொண்ணூறு, இங்க பாப்பா ஐயாயிரம் ஒரு ஐம்பது.
சட்னியா ரம்பாவா தொண்ணூறு, ஐம்பது.
ஆக மொத்தம் எவ்வளவு
ஆக மொத்தம் இருநூத்தி ஐம்பது மூட்டை ஆகுது தம்பி.
ஆகுதா?
ஆமா தம்பி, அனுப்பிச்சிடவா?
இப்ப வேணா.
இப்ப வேணாமா? பின்ன எப்பதான் வேணும்?
யோ, ஒரு அரை மணி நேரம் வாங்கிக்கிறியா? இப்போதைக்கு நான் கேட்ட அரிசி இல்ல, ஒவ்வொரு குள்ள சாம்பிள் மட்டும் கொடு.
ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ சாம்பிளா? தம்பி, சாம்பிள்னா ஒரு பேப்பர்ல கட்டி தருவாங்க. நீங்க கிலோ கணக்குல கேக்குறீங்களே.
ஏயா, பேப்பர்ல கட்டி தரதுக்கு உபதியா? இருநூத்தி ஐம்பது மூட்டை வாங்குறேன்ல, ஒவ்வொரு மூட்டைக்கும் ஒவ்வொரு கிலோ அரிசி சாம்பிள் கொடுத்தா கொஞ்சம் பேர் பண்ணி போயா.
ஆமா
அஞ்சாறு கடை விட்டு ஒன்றை வந்து மாதிரி புத்தி செருப்பால் அடிக்கும்.
தம்பி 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 வாங்க தம்பி, கோச்சுக்காதீங்க தம்பி. வேணா ஒரு கை போட்டு தரவா?
ஒரு கையா? சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ரெண்டு கையா போட்டு விடு.
ரெண்டு கையா? அப்படின்னா ஒரு கிலோ வந்துருமே.
ஐயா, வந்துட்டு போதியா? ஏன் அம்புட்டு அரிசி ஓன தானே வாங்க போறேன், உன்னை விட்டுட்டு வேற ஆள்கிட்ட போறேன் நான் சொன்னேன்.
ஆமா,
போட்டு விடியா.
இன்னைக்கே வாங்கிடுவீங்கல்ல?
வாங்கிக்கிறேன் வாங்கிக்கிறேன். போறியா? போடு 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 போடு.
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
எவ்வளவு நேரம் அங்கேயே இருக்கிறது?
இது சாம்பிள் வாங்குற மாதிரி தெரியலையே.
ஆனா எல்லா கடையிலும் இப்படிதான் வாங்கிட்டு இருக்கேன். போடு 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 போடு.
எல்லா கடையிலுமா?
போடியா, சும்மா கலந்து போடியா, நான் போய் பிரிச்சுக்கிறேன்.
அந்த பையன் பிடிங்க தம்பி.
இந்தா இந்தா இந்தா,
அண்ணா
அள்ளி போடு அள்ளி போடு அள்ளி போடு.
புடிங்க புடிங்க, போடுங்க.
இன்னைக்கு உனக்கு நல்ல வியாபாரம்யா. இருநூத்தி ஐம்பது மூட்டை விற்க போற இன்னைக்கு. போடு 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 போடு. அள்ளி தான் போட. அது என்ன வழங்காத ஐயா, அன்னத்தை அளக்காதயா, அல்சர் வரும்.
போட்டாச்சு தம்பி.
Very good.
ஆமாடா.
டே அரிசி முட்டை வா, இதை கொண்டு வண்டியில வை.
ம் சரிண்ணே.
அப்புறம் இந்த சாமியில பூரா எங்க முதலாளிட்ட காட்டுறேன். அவருக்கு பிடிச்சு போச்சுன்னா லாரி அனுப்பிச்சு விடுறேன், பணத்தை வாங்கிட்டு லோட ஏற்றி விட்டுரு. ஓகே?
அப்ப முதலாளி நீங்க இல்லையா
முதலாளி யாருக்கு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அநேகமா என்னல இருந்து ஆயிரம் நினைக்கிறேன். பார்த்தா என்ன
தம்பி? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஒரு விசிட்டிங் கார்டு முதலாளியோடது கொடுத்துட்டா
விசிட்டிங் கார்டு வருமா? ஓஹோ, ஆமா. அது என்ன அரிசி?
அது பிரியாணி அரிசி.
அத அப்புறமா வாங்கிக்கிறேன். இந்த கார்டை பத்திரமா வச்சுட்டு அப்பப்ப உங்களுக்கே போன் பண்ணிக்கங்க.
ஆமா, சரி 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 சரி.
அப்புறம் பச்சை சட்டை பாவக்கா மறந்துடக்கூடாது. சீனா வைத்தியம். ஓகே பார்த்தா.
பையன் நல்ல பையனா தான் இருப்பான் போல இருக்கு. நம்ம காடு அடிய போட்டான் ஐயா.